வணக்கம் இந்த தேர்தலில் நான் போட்டியிடுவதாக இல்லை என் கட்சியும் எப்படித்தான் ஆனால் இந்த கூட்டணிக்கு எங்களுடைய எல்லா ஒத்துழைப்பும் இருக்கும் இது பதவிக்கான விஷயமே அல்ல நாட்டுக்கான விஷயம் என்பதனால் நான் எங்கு கை குலுக்க வேண்டுமோ அங்கு கை குலுக்கி இருக்கிறேன் இப்பொழுது நாங்கள் ஒப்பமிட்டிருக்கும் எங்கள் அறிக்கை இவர்கள் மாண்பு மிகு முதல் வரும் என்னுடைய கையெழுத்தும் இருக்கும் இந்த அறிக்கை நீங்க வேணா படித்து காட்டீங்க நாடாளுமன்ற தேர்தல் இருபது இருபத்தி நாலு திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு மு ஸ்டாலின் அவர்களும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்களும் இன்று ஒன்பது மூன்று இருபது இருபத்தி நாலு கலந்து பேசியதில் இருபது இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற உள்ள நாடாளுமன்ற பொது தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட நாடாளுமன்ற தொகுதிகளிலும் மக்கள் நீதி மையம் கட்சியின் சார்பில் தேர்தல் பிரச்சார பணிகளை மேற்கொள்வதெனவும் வருகிற இருபது இருபத்தைந்தாம் ஆண்டு நடைபெற உள்ள மாநிலங்களவை அதாவது ராஜ்யசபா தேர்தலில் மக்கள் நீதி மையத்திற்கு ஒரு இடம் ஒதுக்கீடு செய்வது எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது மக்கள் நீதி மையம் தலைவர் ஐயா கையெழுத்து போட்டிருக்காங்க சிஎம் ஐயா கையெழுத்து போட்டிருக்கிறாங்க સખો સખો દે બોલો આ કે આ બોલો સખો સખો દે દે બોલી યાર યાર દે દે બોલો ના બોલો પાગ ના સખો સખો சார் சார் எல்லாரும் போடிட்டீங்களா சார் இல்லை அதான் நான் முதல்ல அதான் சொன்னேன் நீங்க போடி சார் சின்ன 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 என்ன சின்னத்துல போடிட போறீங்க உங்களுடைய முதல்ல சொன்னத மறுபடியும் கேளுங்க போடிங்க சார் ப்ளீஸ் சரி இங்க நம்ம மெயின் மெட் கம்போஸ் பண்ணிட்டு அவங்க எல்லாரும் இந்த போட்டோ வா இந்த போட்டோ இப்போ எடுத்துட்டு வாங்க எடுத்தாச்சா